பிஜேபியின் திருட்டு முகமடியை உடனடியாக கிழித்த
ரெண்டு காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் வாக்கு திருட்டை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம், RSS வாக்கு திருட்டை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையத்தின் மோசடியை கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையத்தின் மோசடியை மக்கள் மன்றத்தில் கிழித்தெறிவோம். பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு. மோடி அரசே, தரங்கட்ட அரசே, மோசடி செய்யாதே, திருட்டு வெற்றி அடையாதே, படைத்திடுவோம், படைத்திடுவோம், நம் ராகுல் காந்தி தலைமையிலே
வாக்கு மோசடி செய்யாதே, திருட்டு வெற்றி அடையாதே. தடுத்திடுவோம், தடுத்திடுவோம். ராகுல் காந்தி தலைமையிலே
புதிய இந்தியாவை படைத்திடுவோம், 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 அன்பு தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே
இந்தியாவை படுத்திடுவோம், படைத்திடுவோம், படைத்திடுவோம். அன்பு தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே புதிய இந்தியாவில் ஆர்ப்பாட்டம்.
புதிய இந்தியாவை படைத்திடுவோம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் வாக்கு திருட்டை
பிஜேபியின் வாக்கு திருட்டை எதிர்த்து காற்றிடுவோம்,
எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
தேர்தல் ஜனநாயகத்தை காத்திடுவோம்.
தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
தேர்தல் ஆணையத்தின் முறை
நடக்காமல் காத்திடுவோம்.
தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளை
தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளை
இனி நடக்காமல் தடுத்திடுவோம்.
இனி நடக்காமல் காத்திடுவோம்.
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
திருட்டு முகமடியை
பிஜேபி மோசடியை
மக்கள் மன்றத்தில் கிழித்த
மக்கள்
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மோசடி செய்யும் மோடி அரசே,
மோசடி செய்யும் மோடி அரசே, உடனடியாக பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு. மோடி அரசே, தரங்கட்ட அரசே, வாக்கு மோசடி செய்யாதே, திருட்டு வெற்றி அடையாதே.
வாக்கு மோசடி செய்யாதே, வெற்றியை அடையாதே.
படைத்திடுவோம், படைத்திடுவோம். மோடி அரசின் திருட்டு தனத்தை
மோடி அரசின் திருட்டுத்தனத்தை நாம் ஒருபோதும் அனுமதியோம்.
நாம் ஒருபோதும் அனுமதியோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசின் தேர்தல் மோசடியை
மோடி அரசின் தேர்தல் மோசடியை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக
பிஜேபியின் திருட்டு முகமூடியை
பிஜேபியின் கிழக்கு முறைகளை
மக்கள் மன்றத்தில் கிழித்தெறிவோம்.
மக்கள் மன்றத்தில் கிழித்தெறிவோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு.
மோடி அரசே, தரங்கட்ட அரசே,
மோடி அரசே, தரங்கட்ட அரசே, வாக்கு மோசடி செய்யாதே, திருட்டு வெற்றி அடையாதே.
வாக்கு மோசடி செய்யாதே, திருட்டு வெற்றி அடையாதே. படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் வாக்கு திருட்டை
பிஜேபியின் வாக்கு திருட்டை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையத்தின் மோசடியை
தேர்தல் ஆணையத்தின் மோசடியை
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
தேர்தல் ஆணையம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பிஜேபிக்கு வால் பிடிக்கும்
பிஜேபிக்கு வால் பிடிக்கும்
தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம்.
தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட
தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
உடனடியாக பதவி விலகு. வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு. வாக்கு மோசடி செய்யாதே, திருட்டு வெற்றி அடையாதே. படைத்திடுவோம், படைத்திடுவோம். நம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே புதிய இந்தியாவை படைத்திடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே.
போங்க.
வாழ்க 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 வாழ்க. அண்ணே, கொஞ்சம் ரெண்டு லைனா அப்படியெல்லாம் காமராஜர் சிலைக்கிட்ட வந்து ஒட்டி.
ஏங்க இது போட்டு வட்டார நகர தலைவர்லாம் வாங்க, அப்புறம் வந்து மாவட்ட தலைவர் வர சொல்லிவிட்டு ஒன்றும் முக்கியத்துவம்.
ரெண்டு சைடா இருக்குது, ரெண்டு சைடா அப்படியே.
மெழுகுவர்த்தியை கையில வச்சுங்க. இப்ப வந்து பொன்னமராவதி, அரிமளம், அறந்தாங்கி எல்லாம் ஒவ்வொருத்தர் பேசுங்க. ஆலங்குடி ஒருத்தர் பேசுங்க. அதனால பேசிட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஒரு ஆளுக்கு உங்க கருத்தை சொல்லுங்க. அப்புறம் கடைசியா மெழுகுவர்த்தி பற்ற வச்சு எல்லாம் வரிசையா நிக்கணும். ஆமா.
இஸ்லாம் அவர்களே, திருமயம் தொகுதியுடைய பொறுப்பாளர் அண்ணன் அர்ஜுனன் அவர்களே, ஆலங்குடி தொகுதியுடைய பொறுப்பாளர் அண்ணன் தம்பி மணிகண்டன் அவர்களே, அண்ணன் முத்து அவர்களே, எல்லா பேரும் எனக்கு தெரியாது, பொன்னமராவதியிலிருந்து வந்திருக்கேன். வட்டார நகர பொதுக்குழு உறுப்பினர்களே, காங்கிரஸ் தொண்டர்களே, ஒரு எழுச்சி இன்னைக்கு ராஜீவ்காந்தி நம்ம எல்லாரும் சேருங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த எல்லாரும் காங்கிரஸ் கட்சி எல்லாரும் வீட்டிலே இருக்கிறீங்க, நான் ஒரு ஆள் தான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். அதனால திருடிக்கிட்டே இருக்கேன், ஓட்டு பூரா திருடிட்டு இருக்கேன். நானும் என் தங்கச்சியும் தான் திருடிட்டு இருக்கேன். ஒருத்த ஆளுகளுமே நீங்க மாத வேலை பார்க்கல, நீங்களா எனக்காக நீங்க வந்து எல்லாரும் ஒண்ணு சேருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த மகளிர்லாம் சிறப்பாக வந்திருக்காங்க, மகளிர் தலைவர்களே. அதனால வந்து இன்னைக்கு பாருங்க, இந்த எலெக்ஷன் பூரா நம்ம வந்து எதையுமே கண்டுக்காம விட்டோம். அவங்க பூரா திருடிட்டான். ஒரு வீட்டை சைபர் டோர் நம்பரே சைபரா, அதுல 18 ஓட்டு 20 ஓட்டு வச்சிருக்கேன். ஒரு வீட்டுக்கு ஒரு கட்டு கூட போட முடியல. அந்த மத்தியில் ஆட்சியை பிடிக்கலாம், வர சட்டமன்றத்திலையும் நம்ம அந்த மாதிரி பிடிக்கணும். அதனால நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து இந்த போராட்டத்துக்கு வந்திருக்க அனைவருக்கும் பொன்னமராவதி காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தொடர் தலைவர் என்ற முறையில் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி என்னை பேச வாய்ப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாளைக்கு சுதந்திர போராட்ட பேரணி மாவட்டம் சொல்லியிருக்காங்க பொன்னமராவதியில. நீங்கள் வந்து கலந்துக்க டைம் இப்ப காலையில 9 மணி காங்கிரஸ்ல அவசியம் எல்லாரும் கலந்துக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்த நமது புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராம சுப்பிரமணியன் அவர்களே, ஆலங்குடி தொகுதி பொறுப்பாளர் தம்பி மணிகண்டன் அவர்களே, இங்கு அனைத்து வட்டார நகர தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். 3 தொகுதியை சார்ந்த திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய 3 தொகுதிகளை சேர்ந்த வட்டார நகர பொதுக்குழு உறுப்பினர்கள், மகளிர் காங்கிரஸ் மாவட்ட தலைவி தலைமையிலே இங்கு மகளிர்கள், இளைஞர்கள், அதிகமான இளைஞர்கள் இன்னும் கூட வேணும், இளைஞர்கள் எல்லாரும் இப்படி அங்கே இருந்து வந்தபோது நானும் வழி முழுக்க பார்த்துட்டே வந்தேன். வழி நெடுகல நம்மளை எல்லாரையும் பாக்குறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல, இப்ப இத்தனை பேர் இருக்கிறோம்னு காட்டிட்டீங்களா இல்லையா? அதுதான் வேணும், அந்த பற்று வேணும். நம்ம ராகுல் காந்தி 300 பேரை 300 எம்பியை திரட்டிக்கிட்டு இந்த தேர்தல் கமிஷன் செய்த தவறு அவரை கைது செய்தாங்க. ஆனால் இதற்கு கைகூலியாக இருப்பது பாஜக அரசு. தேர்தல் கமிஷனை வழிநடத்துவது பாஜக அரசு. அந்த பாஜக அரசு சொல்வதை கேட்டுக்கொண்டு தேர்தல் கமிஷன் கைகூலியாக செயல்பட்டு நமது ஓட்டு வங்கியை திருடி
பேச.
அன்பார்ந்த ஆலங்குடி தொகுதி, திருமயம் தொகுதி, அறந்தாங்கி தொகுதி வட்டார தலைவர்களே, நகர தலைவர்களே, மகளிர் தலைவர்களே, மாவட்ட மகளிர் தலைவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, தொகுதி பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் எங்களுடைய அறந்தாங்கி தொகுதியின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்தை இந்த போலி வாக்காளர்களை சேர்த்துள்ளார்கள் என்று கண்டுபிடித்த நம்முடைய வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். போலி வாக்காளர்களை சேர்த்துக் கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு மரியாதையுடன் 21 சட்டமன்ற உறுப்பினர்களோட அரசின் அறிவுறுத்தலின்படி அமெரிக்கா சென்றுள்ள எங்களுடைய அறந்தாங்கி தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர்கள் அறிவுறுத்தலின்படியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சென்றுவார்கள் என்று எங்களிடம் உத்தரவிட்டுள்ளார்கள். அதேபோல் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் அருமை அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம சுப்புராம அவர்கள் தெற்கு மாவட்ட தலைவர்கள் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது எல்லோரும் கடை வீதியில் உள்ளே இருந்த கடையில் உள்ள தொழிலாளர்கள், முதலாளிகள் அனைவரும் பார்த்து கொண்டு எட்டி எட்டி பார்த்தார்கள். ஆனால் நம்மளை எப்போதுமே தோற்கடிக்க கொண்டிருக்கும் மோடி அரசுக்கு இதுவே ஒரு விடிவெள்ளி. இதுவும் வருங்கால நம்ம பிரதமர் நம்முடைய ராகுல் காந்தி தான் என்பதை ஆர்வத்துடன்.
இங்கு வருகை தந்திருக்கின்ற திருமயம், அறந்தாங்கி, ஆலங்குடி தொகுதி சட்டமன்ற வட்டார, நகர, மாவட்ட நிர்வாகிகளே, அயோக்கியத்தனங்களை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து இதற்காக ஒரு 6 மாத காலம் அவகாசம் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நமக்கு நாட்டு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இந்த நிகழ்வுகளை பிஜேபி கவர்மெண்டுடைய அயோக்கியத்தனத்தையும் தேர்தல் கமிஷனுடைய அயோக்கியத்தனத்தையும் வெளிக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இன்றைக்கு நமது இளந்தலைவர் 2 நாட்களுக்கு முன்னாக பார்த்தால் நமது டீ கடை, அதாவது இந்த பிஜேபி அரசு தேர்தல் கமிஷனுடைய ஒத்துழைப்போடு ஃபேக்காக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றுதான் கண்டுபிடிப்பு. நிச்சயமாக இந்த நாட்டு மக்களுக்கு நாம் எல்லாத்தையும் கொண்டு சென்று உணர்த்தி இந்த அராஜக அயோக்கியத்தனமான அரசை இந்த நாட்டை விட்டு அகற்றுவோம் என எல்லோரும் நாம் உறுதி கொள்ள வேண்டும், இந்த மக்களும் உறுதி கொள்ள வேண்டும் என்று சபதம் ஏற்றுக்கொண்டு காங்கிரசினுடைய பெரும்பான்மையான தோழர்கள் அயராது இந்த நிகழ்வுக்கு பாடுபட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர்கள் நன்றி நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உறுப்பினர் தம்பி மணிகண்டன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன பேரணி ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திருமயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுப்புராம் அவர்களே, இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் ஆலங்குடி நகர தலைவர் அண்ணன் அரங்குளவன் அவர்களே, வட்டார தலைவர்கள் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, சகோதரர் தன்ராஜ், ஐயப்பன், ராகுல்ராஜ், நாளை நம் இந்திய தேசத்தின் 79வது சுதந்திர தின விழா. சுதந்திர தின விழாவிற்கு முதல் நாள் காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. நாளை நாம் கொண்டாட போகும் சுதந்திர தின விழா உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. குறிப்பாக கடந்த சில நாட்களாக நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை கூர்ந்து கவனிப்பவர்களுக்கு தெரியும், கண்டிப்பாக நாளை நடைபெற இருக்கின்ற சுதந்திர தின விழா நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்காது என்பதை நல்லா அவர்கள் அறிவோம். இந்த சுதந்திர தின விழா நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்தது எல்லாமே நமக்கு தெரியும். எவ்வளோ பேர் உயிரை கொடுத்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாம் அந்த சுதந்திரத்தை அனுபவித்து கொண்டிருந்தோம். இன்னைக்கு அந்த சுதந்திரத்தை நாம் அனுபவிக்கவில்லை. நம்ம பகுதியில் கூட நிறைய தியாகிகள் இருந்து சுதந்திர போராட்டங்களில் கலந்து கொண்டு இந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. இந்த சுதந்திரம் நமக்கு என்ன மிக முக்கியமான உரிமையை தந்தது என்றால், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இந்த சுதந்திரம் தான் தந்தது. 1949வது வருடம் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1950 குடியரசு தின விழா அன்று அது கொண்டு வரப்பட்டது இந்திய அரசு. ஆனால் இன்று அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எப்படிப்பட்ட ஆபத்து வந்திருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தரக்கூடிய ஆகப்பெரிய உரிமை என்ன அப்படின்னா வாக்குரிமை. நார்மலா தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் போட்டியிடுற ஒரு கட்சி தேர்தல் அப்போ வந்து நம்மள்ட்ட ஓட்டு கேட்பாங்க, மக்கள் ஆதரிப்பாங்க, அவங்க ஆட்சிக்கு வருவாங்க. ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் மக்களுக்கு தேவையான விஷயங்களை மக்கள் நம்மளுடைய வாழ்க்கை, மக்கள் சாமானிய மக்களுடைய வாழ்க்கை உயர்வடைகிற விஷயங்களை செஞ்சுட்டு திருப்பி உண்மையிலேயே நல்லது செஞ்சிருந்தா மக்கள் திருப்பி ஓட்டு போடுவாங்க. நம்ம அந்த அளவுக்கு அவங்க நமக்கு உண்டான விஷயம் உரிமைகளை நல்லவைகளை செய்யலை அப்படின்னா நம்ம நிராகரித்து வேற ஒரு கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இதே அவர் சொல்றார், இறந்து போனவர்களோட டீ குடிக்க வைத்த தேர்தல் ஆணையத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள்னு நேற்று ராகுல் காந்தி ட்வீட் போட்டிருக்கார். இது இரண்டு. ராகுல் காந்தி கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரஸ் மீட் ஒன்று நடத்தினார். இதுல என்ன நடந்திருக்குன்னு நீங்க உன்னிப்பாக கவனிக்கணும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 ஒரே ஒரு தொகுதியை சாம்பிளா எடுத்து இந்த விஷயத்தை வந்து ஃபுல் எல்லா தரவுகளையும் பார்த்து அவர்கள் அறிந்து கொண்ட விஷயத்தை பிரஸ் மீட்ல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் முன்னாடி அதை தெரிவிக்கிறார். அது என்ன விஷயம் அப்படின்னா, பெங்களூர் மத்திய தொகுதி, மத்திய பாராளுமன்ற தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட தொகுதி அந்த நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற பொது தேர்தல், மோடி 3வது தடவையா பிரதமர் ஆனார்ல, அந்த தேர்தலில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதியில 5 சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா வேட்பாளரை விட 82,000 வாக்குகள் முன்னிலையில இருக்கு 5 சட்டமன்ற தொகுதியில. 6வது சட்டமன்ற தொகுதி மகதேவ்புரா அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி. இந்த ஒரு தொகுதியில மட்டும் பிஜேபி 1,14,000 வாக்குகள் காங்கிரஸை விட முன்னணி பெற்று 32,000 வாக்குகள் வித்தியாசத்துல அந்த நாடாளுமன்ற தொகுதியில ஜெயிக்கிறாங்க. அது 5 சட்டமன்ற தொகுதியில இவ்வளவு லீடிங்ல இருந்துட்டு ஒரு சட்டமன்றத்துல மட்டும் என்ன வானத்திலேருந்து என்ன வேற்று கிரகவாசியா வந்து ஓட்டு போட்டான் அப்படிங்கிற சந்தேகம் வந்து அதோட தரவுகள் எல்லாத்தையும் தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து கேட்கும் போது தேர்தல் ஆணையம் ஒழுங்கான பதிலும் சொல்லலை, ஒழுங்கான தரவுகளையும் தரவில்லை. தேர்தல் ஆணையம் கடைசியில கோர்ட்ல கேஸ் போட்டு வாங்கும்போது தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட 7 அடி உயரத்துக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் பக்கங்கள் கொண்ட இவங்களாம் தான் வாக்கு போட்டாங்கன்னு சொல்லி வாக்காளர் அட்டையை வாக்காளர் தாள்களை கொடுத்து செக் பண்ண கொடுக்குது. இந்த 40 லட்சம் பக்கங்களை எப்படி வச்சு எப்படி செக் பண்றதுன்னு அவங்க செக் பண்ணக்கூடாது, இவங்க அதை தரவுகளை தெரிஞ்சுக்க கூடாதுங்கிற உள்நோக்கத்தோடு கொடுக்கப்பட்டது. ஆனால் தலைவர் ராகுல் காந்தியும் பெங்களூர்ல இருக்கக்கூடிய நமது காங்கிரஸ் தொண்டர்களும் ஒரு ரூமு போட்டு யோசிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி ஒரு ரூமு போட்டு 600 பேர் 6 மாசமா அதை செக் பண்ணி இந்த தரவுகளை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தரவுகளின் அடிப்படையில் என்ன நடந்திருக்குன்னா, அது எப்படி ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 1,14,000 ஓட்டு, உண்மையான தரவுகள் என்ன, அந்த 1,14,000 ஓட்டுல 1,00,000 வாக்குகள் போலி வாக்குகள் என்பதை நீங்கள் உறுதியாக நாம் அதை இந்த பொதுமக்கள் மத்தியிலே, இந்த நாட்டின் மத்தியிலே ராகுல் காந்தி அதை ஆதாரத்தோடு நிரூபித்து விட்டார். இந்த 1,00,000 வாக்குல 11,000 வாக்குகள் ஒரே நபருக்கு பல பூத்துல ஓட்டு, ஒருத்தருக்கே 4 பூத்துல ஓட்டு, அவர் 4 பூத்துலயும் ஓட்டு போட்டிருக்காரு, டிக் பண்ணியிருக்காங்க. அடுத்து 40,000 ஓட்டு, 40-45,000 ஓட்டுகள் முகவரியே கிடையாது, அட்ரஸ் இல்லாம ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா அந்த நாட்டில்? நமக்கு அட்ரஸ் கொடுக்காம உங்களால இந்த கடையில போய் நீங்க ஒரு ஃபேன் வாங்குங்க, ஒரு டிவி வாங்குங்க, ஏதாவது ஒண்ணு வாங்குங்க, அட்ரஸ் கிடைக்காம ஏதாவது கிடைக்குமா? ஆனா அட்ரஸே ஒழுங்கா இல்லாம 45,000 வாக்காளர்கள் இருந்திருக்காங்க. 35,000 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் தர வாக்காளர்கள் சொல்லி ஃபார்ம் 6ன்னு சொல்லுவாங்க. அதை பயன்படுத்தி நான் முதல் முதல்ல ஓட்டு போறேன். முதல் ஓட்டு போடுறவனுக்கு எத்தனை வயசு இருக்கும்? 18 வயசு இருக்கும், இல்லை 20 21 வயசு இருக்கும். இந்த முதல் ஓட்டு போடுறவங்க அதுல 35,000 பேர் ஓட்டு போட்டிருக்கான். அவன் யாருன்னு செக் பண்ணும்போது அந்த முதல் ஓட்டு போட்டவர்களுடைய சராசரி வயது 70, 80, 90ன்னு இருக்கு. அதிகபட்ச வயதாக ஒருத்தவங்களுடைய வயது 124 வயசுல ஒருத்தர் ஓட்டு போட்டதா அங்கே காமிக்கப்பட்டது. இது போன்ற
தகவல் கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை வட்டார நகர தலைவர்கள், அனைத்து நிர்வாகிகள், குறிப்பாக ஆலங்குடி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அன்பு சகோதரர் அரங்குளன் அவர்களுக்கு மாவட்ட அப்ப எல்லாரும் பேசலாம், நிறைய நேரம் பேசலாம். வந்த உங்கள் அத்தனை பேருக்கும் ஆலங்குடியினுடைய நகர காங்கிரஸ்.
இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு, மோடி அரசே பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, வாக்கு திருடனே பதவி விலகு, பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். திருடாதே, திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே. பதவி விலகு, பதவி விலகு, மோடி அரசே பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம். நன்றி, அனைவருக்கும் நன்றி.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நன்றி உரை ஆலங்குடி நகர தலைவர் அண்ணன் அரங்குளன் அவர்கள்.
இன்றைய சிறப்பான பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த காங்கிரஸ் பேரியக்கத்தின் அனைத்து தொண்டர்களுக்கும், அனைத்து வட்டார நகர தலைவர்களுக்கும் இந்த எழுச்சிமிக்க பேரணியின் வாயிலாக உங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமுதாயத்தில் நடக்கின்ற மிக